Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோவை தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருச்செந்தூர் மலைப்பகுதியை வெள்ளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூழ்ந்திருக்கு. சாரி, மலைப்பகுதி கிடையாது, திருச்செந்தூர் கோவிலை வந்து வெள்ளம் சூழ்ந்திருக்கு. சென்னையில் இப்போ தான் மிக்ஜாம் புயல் வாட்டி வதைத்தது. அதை தொடர்ந்து அடுத்ததாக இப்போ திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கனமழை நிறைய பொழிந்திருக்கு. அந்த கனமழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்ததன் காரணமாக கோவிலை சுற்றியும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இதனால் பக்தர்களுடைய இயல்பு தரிசனமானது பாதிக்கப்பட்டிருக்கு. தற்போது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அந்த நிலையானது சமூக வலைத்தளங்களில் வெளியாயிருக்கு. மேலும் வெளியான அந்த வீடியோ பார்க்கும்போது எந்த அளவுக்கு தண்ணீர் சூழ்ந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ அந்த ஒரு வீடியோவை தான் இப்போ நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. ஸோ எல்லா முருகன் கோவிலுமே மலை மேலே இருக்கும். ஆனால் திருச்செந்தூர் மலை மட்டும்தான், சாரி திருச்செந்தூர் கோவில் மட்டும்தான் கடலுக்கு பக்கத்தில் இருக்கும். கடலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அறுபடை வீடுகளில் ரெண்டாவது படை வீடாக திருச்செந்தூர் வீடு இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய முருகன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சக்தி வாய்ந்த முருகனாக கருதப்படுறாரு. மேலும் இந்த முருகன் கோவிலில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுனால பக்தர்களுடைய இயல்பு தரிசனமானது பாதிக்கப்பட்டிருக்கு. அதை விட இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருப்பதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் இப்போ திருச்செந்தூர்லேயும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இதே போல தான் சென்ற வருடமும் ஆண்டு கடைசியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களுடைய இயல்பு தரிசனம் பாதிக்கப்பட்டிருந்தது. மீண்டும் தற்போது அதே நிலைமை ஏற்பட்டதுனால ஏதாவது அபாயம் வருமா அப்படிங்கிற ஒரு பயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்தர்களிடையே எழுந்துட்டு இருக்கு. மேலும் பக்தர்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக தரிசனமானது ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ ரத்து செய்யப்பட்டாலும் பக்தர்கள் நிறைய பேர் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போகிறவங்க தற்போது திருச்செந்தூருடைய நிலை என்னங்கிறத அறிஞ்சிட்டு அதுக்கப்புறமேட்டு தரிசனத்துக்கு போங்க. ஃபர்ஸ்ட்டு திருச்செந்தூருடைய நிலை என்னங்கிறது இப்போ இந்த வீடியோ மூலிமா கொஞ்சம் பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது கோவிலுடைய அந்த படிக்கட்டுகள்லாம் இருக்குல்ல, அங்கு மாலை நேரத்தில் பெய்த கனமழையால் ஒரு அருவி போல உருவாகி அந்த இடமே கொஞ்சம் வெள்ளப்பெருக்காக ஏற்பட்டு பக்தர்கள் அப்பயே வந்து வீட்டுக்கு போக முடியாத சூழ்நிலையில நிறைய பேர் நின்றுட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. மேலும் இந்த நிலையில மீண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளமானது அதிகமாச்சோ தவிர கம்மியாகவில்லை. ஸோ கிட்டத்தட்ட ஒரே நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வெள்ளப்பெருக்கு சூழ்ந்துருச்சு. மேலும் இந்த சூழ்நிலையினால நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வியாபாரம் செய்கிறவங்களாம் நஷ்டமாக இருக்காங்க. ஏன்னா வியாபாரம் செய்கிறவங்களுக்கு மழை இருந்தால் எப்படி வியாபாரம் வந்து பண்ண முடியும்? ஸோ வியாபாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய நஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வியாபாரம் நஷ்டமானது மட்டும் இல்லாமல் நிறைய பேருடைய இயல்பு வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கு. அதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருச்செந்தூரை வந்து இப்போ திருப்பி போட்ட பெருமழை என்று நிறைய பேர் ஹேஷ்டேகெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க.
மேலும் திருச்செந்தூர் மட்டும் கிடையாதுங்க, சாத்தான்குளம் பழையங்கோட்டை நிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப மோசமாயிருச்சு. அதுவும் ஒரே நாளில், நேற்று ஒரே நாளில் அதிகபட்சமாக திருச்செந்தூரில் 607 மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கக்கூடிய நிலையில் பயங்கரமான வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்று திரும்ப அறிவிக்கையானது வெளியிட்டிருக்கிறாங்க. வானிலையுடைய கண்காணிப்பகங்கள் தனியாங்கி வானிலை நிலையங்களில் பதிவான மழை இந்த மாதிரி அளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. மேலும் திருச்செந்தூர் சுற்றி நிறைய பகுதிகளில் அதிக மழை என்ற விபரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளியாயிருக்கு. சென்னை அடுத்து தற்போது இந்த இடங்கள்லையும் மழை அதிகமாக பாதிக்கப்படுறதுனால எல்லாருடைய இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் திருச்செந்தூருடைய நிலையும் இதுதான். குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சியானது நிலவிட்டிருக்கு. மேலும் இது தென் தமிழகத்தில் அநேக இடங்கள்லையும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் அறிவித்திருந்தாங்க. அதற்கேற்ப கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருந்தது. அந்த எச்சரிக்கைக்கு இணங்க திருச்செந்தூரில் வெள்ளமானது தற்போது சூழ்ந்து விடுச்சிருச்சு. அதே போன்று ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் கூட ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. மேலும் ஓரிரு இடங்களில் இடிமின்னல், பலத்த காற்றோடு மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மழை பெய்யக்கூடும் என குறிப்பிட்டிருந்தாங்க. அதே போன்று நேற்று பெருமழை கொட்டி தீர்த்தது. இது குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் நேற்று காலை 8:30 மணி முதல் இன்று அதிகாலை 5:30 மணி வரை பெய்த மழை அளவு கணிச்சிருக்காங்க. ஸோ கண்காணிப்புகள் படி எங்கெங்கு எவ்வளோ மழை பொழிஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற. பாளையங்கோட்டை அதாவது திருநெல்வேலியில் 260 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. அதே கன்னியாகுமரியில் 174 மில்லிமீட்டர் பதிவாகியிருக்கு. தொண்டி ராமநாதபுரத்தில் 65 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. பாம்பன் ராமநாதபுரத்தில் 37 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. மதுரையில் 27 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. கோயம்புத்தூரில் 10 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. மதுரை நகரத்தில் 5 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. கொடைக்கானல் திண்டுக்கல்ல 3 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. அரியலூரில் 2 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. வால்பாறை கோயம்புத்தூரில் 2 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. புதுச்சேரியில் 1 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. ஏற்காடு சேலத்தில் 1 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. அதிகரம்பட்டினம் தஞ்சாவூரில் 1 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. கடலூரில் 1 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. திருச்சிராப்பள்ளியில் 0.7 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. கூனூர் நீலகிரியிலையும் 0.6 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. ஆக மொத்தம் ஒவ்வொரு இடங்கள்லையும் கனமழை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி பதிவாயிருக்கிறதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்கிறாங்க. அதில் திருச்செந்தூரில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக வந்து மழை பதிவாயிருக்கு. திருச்செந்தூரில் தூத்துக்குடியில் அதாவது 607 மில்லிமீட்டர் மழை பதிவாகினதுனால தான் திருச்செந்தூர் கோவிலை சுற்றி வெள்ளப்பெருக்கே ஏற்பட்டது. அந்த வெள்ளப்பெருக்குடைய வீடியோவை தான் தற்போது நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க. அதே போல் திருப்பதி சாரம் கன்னியாகுமரியில் 134 மில்லிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. விருதுநகரில் 124 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. கோவில்பட்டி தூத்துக்குடியிலையும் 42 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. அதிரப்பட்டினம் தஞ்சாவூரில் 3.5 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. பெரியகுளம் தேனியில் 0.5 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. அதே போல் அருப்புக்கோட்டை விருதுநகரில் 141 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. ராமநாதபுரத்தில் 102 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. விருதாச்சலம் கடலூரில் 3.5 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. சிறுகமணி திருச்சிராப்பள்ளியில் 2.0 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. விரிஞ்சிபுரம் வேலூரில் வந்து 1.5 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. வாம்பன் புதுக்கோட்டையில் 1 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. புதுச்சேரியில் 0.5 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. ஆக மொத்தம் நேற்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெய்த கனமழையுடைய அளவு அதிகபட்சமாக திருச்செந்தூரில் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த திருச்செந்தூரில் மழை பெய்ததுடைய அந்த காட்சி தான் தற்போது வெள்ளப்பெருக்காக ஏற்பட்டதை நீங்கள் பார்த்தீங்க. மேலும் திருச்செந்தூரில் பல இடங்களில் தற்போது அணைகள்லாம் நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இதனால் நிறைய பேருடைய வீடுகளில் வெள்ளம் புகுந்து நிறைய பேர் தங்களுடைய இயல்பு வாழ்க்கையில் இப்போ பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ பாதிச்சிட்டு இருக்கிறாங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுனால வீட்டுக்குள்ளே போக முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. மேலும் இந்த மாதிரியான அபாயம் கரெக்டாக போன 2022 கடைசியாகவும் நடந்தது, இப்போ 2023 கடைசியாகவும் நடக்குது. இப்போ என்னன்னு தெரியல, ஒவ்வொரு வருடமும் ஆண்டு முடியும் போது ஏதாவது ஒரு சில அசம்பாவிதங்கள் நடக்குது. ஸோ மக்களுக்கும் சரி, கோவில் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் சரி, திருப்பதிலையும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது, இப்போ திருச்செந்தூர்லேயும் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இப்போதான் திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பான கந்த சஷ்டி விழா கார்த்திகை மாதம் நடந்து முடிந்தது. இந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விழா சிறப்பாக நடந்தது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக விழா நடந்து முடிந்தது. அப்படி இருந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பக்தர்கள் தரிசனம் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோவில் வந்து வெறிச்சோடி இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இயற்கையால் ஏற்படக்கூடிய சீற்றங்களால் தான் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் இழக்கிறோம். என்னதான் இயற்கையை நாம் ஒரு புறம் ரசித்தாலும் இன்னொரு புறம் இயற்கையால் அழிவுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டக்குன்னு வருது. மனிதனுடைய வாழ்க்கையே அப்படிதான். ஸோ எதுக்கும் ஆசைப்படாமல் இறைவனை நம்பியே எந்த ஒரு செயலையும் நாம் செய்யணும். அதை விட இறைவனை நம்பி தான் நாம் பொறாமப்படுறது இந்த மாதிரியான காரியங்கள்லாம் செய்யக்கூடாது. இறைவனை நம்பி நம்ம எந்த ஒரு காரியங்களையும் வந்து நல்லபடியாக செய்யணும்னு நினச்சி நம்ம நல்ல முறையில் இருந்தாவே நமக்கு நல்லது நடக்கும். ஸோ இது போல் இயற்கை சீற்றம் வரும்போது தான் நல்லது நாம் நிறைய நினைக்கணும் அப்படிங்கிறது நமக்கு திரும்ப திரும்ப நினைவுக்கு வர மாதிரி இருக்குது. ஸோ எது என்னவாக இருந்தாலும் தற்போதைய திருச்செந்தூர் நிலைமை இதுதான். ஸோ இந்த நிலைமைக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் போகிறத பற்றி பிளான் பண்ணிக்கோங்க.
நிறைய பேர் ஆண்டு முடியும் போது திருச்செந்தூர்லாம் ட்ரிப் அரேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. அப்படி அரேஞ்ச் பண்ணுறவங்க இப்போ கோவிலில் விடுறாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் போங்க. மழை இந்த மாதிரி தான் இருக்குது, நிறைய இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு, பார்த்துக்குங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடித்த உடனே இந்த லைவ் அப்டேட்டான நியூஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ ஒவ்வொருவருமே என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை முதல்ல பார்க்கணும். அதுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணி இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அந்த வீடியோக்கள் எல்லாமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் லைவ் அப்டேட்டோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.